அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மார்ச் 28ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த மார்ச் 28 என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த ஒரு உருசிய கணிதவியலாளர் அவர்களுடைய நினைவு தினம். யார் அப்படின்னு பார்க்குறீங்களா? IvanIvanovichZhegalkin அவர்களுடைய நினைவு தினம். 1947ஆம் ஆண்டு மார்ச் 28ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. மிகச்சிறந்த ஒரு கணித தேற்றத்தை உருவாக்கியவர். இரண்டு எண்மங்களினுடைய அந்த ஏற்கோள்களின் ஏரணங்களின் தேற்றத்தை உருவாக்கியவர். இரண்டு எண்ம எண்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒற்றைப்படை எண், இரட்டைப்படை எண், அதனுடைய ஏரணத்திற்கான ஒரு தேற்றத்தை உருவாக்கியவர் தான் IvanIvanovichZhegalkin அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகச்சிறந்த அந்த தேற்றம் வந்து அந்த ஏரணம் அப்படின்னு நம்ம எதை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லாஜிக், அதாவது ஒரு மெய்யியல் கோட்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் அனைத்து கோட்பாடுகளையுமே கன்ஜக்ஷன் முறையில் வந்து உருவாக்குனாங்க. இவர் வந்து அதை டிஸ்ஜங்ஷன் முறையில் உருவாக்குனாரு. அந்த டிஸ்ஜங்ஷன் முறையில் அந்த உருவாக்குனது தான் அந்த இரண்டு எண்ம எண்களின் அடிப்படையிலான அந்த ஏரணங்களினுடைய தேற்றங்க. இதை அவர் எப்படி விளக்குனார் அப்படின்னா, செகால்கினுடைய பல்லுறுப்பு கோவைகள் என்பதன் மூலமாக இந்த தேற்றத்தை வந்து அவர் நிறுவினார். அதை வந்து அனைவருக்கும் எடுத்து சொன்னார். அது மட்டுமல்ல, இவர் செகால்கின் மாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் கணிதவியல் பேராசிரியராக இருந்தபோது இந்த ஏரணவியல் துறையே வந்து இவர் பெயரால் வந்து உருவாக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி மிகச்சிறந்த கணிதத்திற்காக தன்னுடைய பங்களிப்பை அளித்த IvanIvanovichZhegalkin அவர்களுடைய நினைவு தினம் இந்த மார்ச் 28ஆம் நாள். அதன் பிறகு இந்த மார்ச் 28 வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மிகச்சிறந்த தென்னிந்திய நடிகராக விளங்கியவர். நடிகராக மட்டுமல்லாமல் இசையமைப்பாளராகவும் எழுத்தாளராகவும் தயாரிப்பாளராகவும் இயக்குனராகவும் இருந்தவர் சித்தூர் சி.வி. நாகையா அவர்கள். இவருடைய பிறந்த தினம் இந்த மார்ச் 28ஆம் நாள். 1904ஆம் ஆண்டு மார்ச் 28ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இவர் வந்து மிகச்சிறந்த பத்மஸ்ரீ விருதையும் கலைமாமணி விருதையும் பெற்றவர் சி.வி. நாகையா அவர்கள். இவருடைய படங்கள் என்று நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அமரதீபம், பெண்ணின் பெருமை, என் வீடு, எதிர்பாராதது, சம்பூர்வ ராமாயணம் போன்ற பல படங்களை வெற்றி படமாக இவருக்கு அளிக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, இவருடைய அந்த காலம் வெல்லும் என்ற அந்த படம் வந்து மிகச்சிறந்த படமாக இவருக்கு அமைந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி தென்னிந்திய நடிகர்களில் அனைத்து துறைகளிலுமே இயக்குனராகவும் எழுத்தாளராகவும் அது மட்டுமல்ல இசையமைப்பாளராகவும் பாடகராகவும் இருந்தவர் தான் நம்முடைய சித்தூர் சி.வி. நாகையா அவர்கள். அவருடைய பிறந்த தினம் இந்த மார்ச் 28ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.